வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளவங்க எல்லாருக்கும் மத்தியான வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு வெறும் சிக்கன் மட்டும் வாங்கிட்டு வந்து பிரியாணி செய்ய போகிறோம். அரிசிலாம் கூட நம்ம வீட்டில் சமைக்கிற அரிசியை வச்சு பிரியாணி செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறேன் அப்படிங்கிறத தான் பார்ப்போம். அரிசி கொஞ்சம் ஒரு 1/4 மணி நேரம் ஊற விட்டு தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிட்டேன். நம்ம மாடி தோட்ட புதினா தழை, தக்காளி பழம், வெங்காயம் ஒரு 4, பச்சை மிளகாய் ஒரு 4, இதெல்லாம் நல்லா சிறுக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். பூண்டும் இஞ்சியும் வந்து பார்த்திங்கன்னா வீட்டிலே இருந்தது, அதையுமே கொஞ்சம் எடுத்து க்ளீன் பண்ணி நசுக்கி வச்சுக்கிட்டேன். நான் வந்து பார்த்திங்கன்னா குக்கரில் தான் இப்போ செய்ய போகிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக நெய்யும் டால்டாவும் விட்டு நல்லா காய விட்டுருக்கேன். நல்லா காஞ்சதுக்கப்புறம் நான் கடுகு போட போகிறதில்ல. பட்டை ஒரு 2, ஏலக்காய் ஒரு 2, கிராம்பு ஒரு 4, அப்புறம் இந்த பிரியாணிக்கு போடுற இலை பூவுன்னு சொல்லிட்டு அதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அதெல்லாம் எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு போடாமல் அதை போட்டு அது பொரிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய் க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, ஃபஸ்ட்டு அந்த பச்சை மிளகாவை தான் நான் போட போகிறேன். பச்சை மிளகாய் வந்து பார்த்திங்கன்னா சிறுக கட் பண்ணல, நல்லா வால் வாலாக கட் பண்ணிக்கிட்டேன். பச்சை மிளகாய் எண்ணெயில் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் அதுக்கப்புறம் போட்டுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு வெங்காயத்தை தான் கட் பண்ணி வச்சுருக்கேன் இல்லையா, அந்த வெங்காயத்தை தான் நான் போட்டுக்கிட்டேன். வெங்காயமே வால் வாலாக கட் பண்ணியிருக்கேன். இதுக்கு முன்னாடி நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டோம்னா அதில் அப்படியே ஒட்டிக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் போட்டு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு வெங்காயம் லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டை பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கிட்டுருக்கேன். நல்லா பொன்னிறமாக செவந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம புதினா தழை க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, புதினா தழை கொஞ்சம் சேர்த்தே போடலாங்க, நல்லாயிருக்கும். புதினா தழை நம்ம மாடி தோட்டத்தில் இருக்கிறதுனால நான் கொஞ்சம் சேர்த்தே க்ளீன் பண்ணி அதை கொஞ்சம் போட்டு நல்லா கலரிட்டுருக்கேன். இப்போ தக்காளியை போட்டுக்கலாம். அடுத்ததாக தக்காளி வதங்கணும் இல்லையா, தக்காளி வதங்கிறதுக்காக லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். அதிகமாக போட தேவையில்ல. தக்காளி வதங்கணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும் லைட்டாக நம்ம உப்பு மட்டும் போட்டு நல்லா வதக்கலாம். தக்காளி இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, லெக் பீஸு, சிக்கன் பீஸு அதெல்லாம் போட்டுக்கலாம். ஆஹா, பார்க்கும்போதே கலர்ஃபுல்லாக எப்படி இருக்குது பாருங்களா லெக் பீஸு.
அதை போட்டு நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு நம்ம ஆல்ரெடி ஏற்கனவே உப்பு வந்துட்டு பார்த்திங்கன்னா லைட்டாக தான் போட்டிருக்கோம் தக்காளி வதங்கிறதுக்காக. இப்போ நம்ம திரும்பவும் மஞ்சத்தூள் கொஞ்சம் போடணும். கலர் பொடியெல்லாம் நான் போட கிடையாது, வெறும் மஞ்சத்தூள் மட்டும்தான் லைட்டாக போட்டுட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா பிரியாணி மசாலா ஒரு பேக்கெட் போடுறேன். உப்பு கொஞ்சம் போட்டுக்கிறேன் திரும்பவும். இதை வந்து சிக்கனுக்கு ஊறணும் இல்லையா, ஆல்ரெடி ஏற்கனவே நான் தக்காளியில் மட்டும்தான் உப்பு போட்டிருக்கேன். அதனால் இப்போ கொஞ்சம் உப்பு போட்டு லைட்டாக மஞ்சத்தூளை போட்டு நல்லா கலரிக்கிறேன். நம்ம என்னதான் வீட்டில் விதவிதமாக பிரியாணி செஞ்சாலும் ஆனால் இந்த பாய் வீட்டில் கொடுக்குற பிரியாணி டேஸ்ட்டு வர்றதே இல்லைங்க. எப்படி தான் செய்கிறாங்களோ தெரியல. இந்த பிரியாணி மசாலாவையும் போட்டு நல்லா கலரிக்கிறேன். ஒரு பேக்கெட் ஃபுல்லாக போட்டுட்டேன். ஏன்னாக்கா நான் 1 கிலோ சிக்கனு 3/4 கிலோ அரிசி எடுத்திருக்கேன். 1 கிலோ அரிசி எடுக்கலான்னு பார்த்தேன் சரி சமமாக, சரி வேணாம் கம்மியாகவே எடுத்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கம்மியாகவே எடுத்துகிட்ருக்கேன். இதை போட்டு கலர்றதே யாருன்னு பார்த்தீங்கன்னா தம்பி கதிர் தாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வெறும் மிளகாய்த்தூள், வீட்டில் அரைச்சி வச்ச வெறும் மிளகாய்த்தூள் லைட்டாக போட்டுக்கிறேன். கலர் வந்து கொஞ்சம் இப்போ டிம்மாக ஆயிடுச்சுங்க. அது அரைச்சி கொஞ்சம் நாள் ஆகிறதுனால டிம்மாக ஆயிடுச்சு. அரைச்ச உடனே பார்த்தோம்னா அந்த வெறும் மிளகாய்த்தூள் அவ்வளோ ஒரு கலர்ஃபுல்லாக இருக்குங்க. பாருங்கள், இப்போ இந்த மாதிரி நல்லா கலரி விட்டு இந்த மாதிரி பதத்தில் வந்ததுமே நம்ம அளந்து தண்ணி ஊற்றணும். தண்ணி வந்துட்டு அப்படியே ஊற்றக்கூடாது. 1 டம்ளர் அரிசி எடுத்துருக்கோன்னா 2 டம்ளர் தண்ணி ஊற்றணும். அதுவே ஒரு சில அரிசிக்கு பார்த்தீங்கன்னா 1.5 டம்ளர் தண்ணி தான் ஊற்றணும். இப்போ நான் இந்த அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். 1 டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி ஊற்ற போகிறேன். இந்த டம்ளரில் தான் நான் அரிசி எடுத்தேன். இப்போ இதில் வந்து தண்ணி அளந்து வச்சுருக்கேன் நான் ஆல்ரெடி ஏற்கனவே. இந்த டம்ளரில் நம்ம அரிசி அளந்து எடுத்துக்கிட்டோம்னா 1 டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணியாக ஊற்றுறேன். அரிசியை பொறுத்து மெயின் இந்த தண்ணியை ஊற்றுறது. நல்லா கலரி விட்டு இப்போ ஃபுல்லாக குக்கரை வந்து மூட மாட்டேன். லைட்டாக அப்படி மேலே மட்டும் கொதிக்கிற மாதிரி நல்லா லைட்டாக மூடி விடுவேன். இதில் சின்னதாக ஒரு டிப்ஸு சொல்கிறேங்க. நீங்கள் எப்போவுமே குக்கரில் நீங்கள் தக்காளி சாப்பாடு செஞ்சீங்கன்னா கூட உடனே இந்த மாதிரி தண்ணி ஊற்றின உடனே மூடி வைக்காதீங்க. கொஞ்சம் பொறுமையாக, அதாவது ஒரு பாதி வேக்காடு கொடுத்ததுக்கப்புறம் நல்லா கலரி விட்டு நல்லா அதுக்கப்புறம் மூடி விட்டு விசில் வந்துச்சுன்னா மேலே தேங்கி நிற்காமல் அடி வரைக்கும் நல்லா கலரி வரும். இந்த பாருங்கள், நான் லைட்டாக தான் மூடி விட்டு கொதிக்குதா அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து எடுத்து பார்க்குறேன் பாருங்கள். இந்த மாதிரி லைட்டாக கொதிக்க விடுங்க.
இந்த மாதிரி நல்லா கொதித்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அரிசி வந்து சுத்தமாக தண்ணி இல்லாமல் ஃபில்ட்ரு பண்ணிக்கணும். ஆல்ரெடி நம்ம ஏற்கனவே தண்ணியெல்லாம் அளந்து தானே ஊற்றிருக்கோம். அதனால் தண்ணி ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அப்புறமா அரிசியை போடணும். நல்லா கொதிக்க பார்த்து இந்த மாதிரி அரிசியை போட்டு இப்போவுமே ஃபுல்லாக நான் குக்கரை மூட போகிறது கிடையாது. நல்லா கலரி விட்டு லைட்டாக மேலாக்க அப்படி மூடி விடுவேன். ஒரு அரை வேக்காடு வெந்ததுக்கு அப்புறம் தான் ஃபுல்லாக குக்கரை வந்து பார்த்திங்கன்னா நான் மூடுவேன். தக்காளி சாப்பாட்டுக்குமே நான் அப்படி தான் செய்வேன் எப்போவுமே. லைட்டாக புளிப்புக்காக லெமன் இல்லை, அதனால் வேதா ஒரு லெமன் காய் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தா சரி அதை கட் பண்ணி லைட்டாக போடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு போடுறேன். ஒரு ஆஃப் லெமன் மட்டும் பார்த்திங்கன்னா பிசைஞ்சு விட்டுக்கிட்டேன். இந்த மாதிரி நல்லா கொதிக்க பார்த்து ஒரு அரை வேக்காடு வேகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம். இப்போ ஓரளவுக்கு தண்ணியெல்லாம் ஃபில்டர் ஆகி அரிசி பார்த்திங்கன்னா ஒரு அரை வேக்காடுக்கு வெந்துடுச்சு. இப்போ நல்லா ஒரு கலர் கலரி விட்டு அதுக்கப்புறம் குக்கரை வந்து பார்த்திங்கன்னா நல்லா மூடி வச்சிடலாம். பாருங்கள், இப்போ ஒரு அரை வேக்காடு நல்லா ஃபுல்லாக வெந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குது பாருங்கள். சாப்பாடு மட்டும்தான் மேலே தெரியுது, தண்ணி லைட்டாக தான் தெரியுது. இந்த மாதிரி பதத்தில் நல்லா குக்கரை மூடி விட்டுட்டிங்கன்னா ஒரு 2 விசிலாக 3 விசிலாக அரிசிக்கு ஏற்ற மாதிரி எத்தனை விசில் விடணுமோ அத்தனை விசில் விட்டு அதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தேன்னா பிரியாணி சூப்பரான பிரியாணியாக ரெடியாக இருக்கும். பிரியாணி மட்டும் இல்லை, தக்காளி சாப்பாடுமே அந்த காயெல்லாம் கலராமல் எல்லாம் மேலுக்கு நிற்காமல் நல்லா உள்ள அடி வரைக்கும் கலரி இருக்கும். பாருங்கள், நான் அப்படியே ஆரம்பத்திலே மூடி இருந்தேன்னா அந்த லெக் பீஸ் எல்லாம் மேலவே நின்று இருக்கும், அந்த வதக்கின தக்காளி எல்லாம் மேலவே நின்று இருக்கும். இப்போ நான் அதை கலரி அரை வேக்காட்டில் மூடி வச்சதுனால எல்லாமே எல்லாம் சரிசமமாக கலந்துருக்கும் சாப்பாட்டில். இப்போது நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு சூப்பரான பிரியாணி ரெடி பண்ணிட்டேன். பிரியாணி பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டு அப்படியே ஷேர் பண்ணி விட்டுடுங்க.